வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அருமையான நிறைய விஷயங்களெல்லாம் இப்போ நடக்க போகுதுங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ஒரு பக்கம் நம்ம ராகு இருக்காங்களா, நாகு அவங்கள கண்டுபிடிக்க போறாங்க. மறுபக்கம் இந்த எஸ்எஸ்கே பேச்சை கேட்டு தானே தவளை தன் வாயாலே கெடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அது எஸ்எஸ்கே கிட்ட தான் கற்றுக்கணும். எஸ்எஸ்கே என்ன பண்றாரு, நம்ம இலக்கியாவை மறுபக்கம் கூட யார் வராங்களோ எல்லாரும் பிடிச்சி கட்டி வச்சு குத்தே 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 கும்மாங்குத்தே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடியா கட்டி போட்டலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. ஆனா இது எதுவுமே நடக்க போறது இல்லை. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ரேவதி இருக்காங்களா, இவங்ககிட்ட எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லாம குட்டு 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 குட்டுன்னு ஓடுறாங்க. இலக்கியாவும் மறுபக்கம் ஜானகியை உண்மையை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி ரேவதியை பத்தி மறந்துட்டு ரேவதி இருந்து நார்மலா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிருக்காங்க. அந்த சமயத்துல ரேவதி கூட ஒர்க் பண்ற இன்னொரு பொம்பளை வந்து அந்த ரூமுக்கு அடிக்கடி போவாத, அந்த ரூம்ல வந்து ஒரு ஆளை வந்து அந்த பீரோக்குள்ள ஒழிச்சு வச்சிருக்காங்க, நீ பார்க்கல அப்படின்னு சொல்ற. என்னடி சொல்ற, என்ன சொல்ற, சத்தியமா அதுக்குள்ள ஒழிச்சு வச்சிருக்காங்க, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். சரி சரி சரி, நானும் யாருக்கிட்டும் சொல்ல, நீ யாருக்கிட்டும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அப்படியே கிளம்பிடுறாங்க. மறுபக்கம் நம்ம ரேவதிக்கிறாங்களா, மெல்ல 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 நடந்து போய் அப்படியே திறக்கலாம்னு திறந்தா உள்ள வந்து நம்ம தலைவன் நான் ரெடி தான் வரவான்னு வருவான்னு பார்த்தா மயக்கம் போட்டுன்னு வரான் ஒரு பக்கம். ஐயோ என்ன தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அடாடாடாடாடா உடனே பார்க்கணும். நம்ம இலக்கியாவுக்கு ஃபோன் வருது. இலக்கியா போயிட்டு அசாத திருட்டு போனால் எப்படி போவாங்க அப்படியே சும்மா மெல்ல மெல்லன்னு டிங் டிங் டிங்னு அசாத உள்ள தூர பார்க்குறாங்க. எட்டி பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் போன ஒரு பக்கம் அடாடா ஏய் மக்கு சைலண்டா போடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி வந்து இலக்கியாவை திட்டா உடனே இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி அத்தை எதுக்கு ஃபோன் பண்ணாங்க தெரியல. ஹலோ சொல்லுங்க அத்தை, நாங்கள் இங்கே அந்த நாகுக்கலாம் அவனை பிடிக்கிறதுக்கு வந்துக்கிறேங்க. ஐயோ இலக்கியா நாகு அங்கே எங்கேயும் இல்லை, நாகு இங்கே தான் இருக்கான், உன்னை பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு வர வச்சிட்டாருட்டுங்க. நாகு நம்ம எஸ்எஸ்கே ராணி அவன் கம்பெனிலே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றேன், எஸ்எஸ்கே வந்த வந்த வந்தாரா இல்லையா, அவர் இன்னும் இந்த பக்கம் வரவே இல்லை இலக்கியா, உன்னை ஒரே அடியா பிடிக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காட்டு, நீ எங்க இருக்க, நீ எங்க மக்கு சம்பிராணி போன, ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, புத்தா போச்சா போச்சு அவ்வளோதான், இனிமே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சின்னு இருக்காங்க. ஆனால் அதுதான் இல்லை, இனிமே தான் நடக்க போகுது ஆரம்பம். அப்படியே சும்மா ஆரம்பம் ரம் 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 அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா போக போகுது. இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு நாம நம்பின்னு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் அப்படியே சும்மா எஸ்எஸ் கேட்குறான்ல, அவன் இருந்து ஏய் யாரா வேணா இரு, எங்கேன்னு எப்படியான இரு, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் நான் செய்ய வேண்டியதை கரெக்டாக செஞ்சிருவேன். என்னடா இலக்கியம் வந்தாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன், இதை வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன இது நம்ம ஃபோன் பேசி இன்னும் வரலையே, என்னதான் பண்ணிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிருக்காங்க. அதே சமயத்தில் சரி அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனிக்கு வந்து அந்த டோரா சார் நைட் நேரத்தில் வராரு, உள்ளுக்கு வந்து திறக்கிறாரு. பார்த்தா நாகு உள்ள இல்லை. டே நாக தம்பி நாக அப்படின்னு சொல்லிட்டு பக்கு பக்கு பக்குன்னு அது ஒரு பக்கம் ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. அப்போ அவங்க அவன் சின்ன பையங்க சொட்ட தலையா எஸ்எஸ்கே அவனுக்கு இவ்வளோ கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு உன்னி ஓகி மாடா கார்த்தியை கடத்தி வச்சுருக்கிற ஒரு பக்கம் நம்ம கௌதம ஜெயில போட்டுக்கிற, இவ்வளோ வேலை நீ செய்வ மவனா, உன்னை விட்டுட்டு வேடிக்கை பார்த்தேன்னா ஆ பண்றா பண்றா என்னென்ன பண்ற பண்றா பண்றா அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்ப்பாங்களா, பொழந்து கட்டி பொழந்து வச்சுக்கிற ராஸ்கல் கையில் கச்சனா அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆயிட்டாங்க எல்லாரும். எதுவுமே எதுவுமே பேச முடியாம எஸ்எஸ்கே வந்து ஒரு பக்கம் என்னோட மிஸ்டேக் தான். ஃபர்ஸ்ட் கார்த்தி எங்கிறான்னு பார்த்து கார்த்தி இடத்த மாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதுக்குள்ள பார்க்கணுமே துண்டக்கானோம் துணியக்கானோம் கேப்பக்கானோம்னு சொல்லிட்டு குட்டு குட்டு குட்டுன்னு நாகு ஒரு பக்கம் கார்த்தி கிட்டாக்கு போயிடுறாங்க. ஏன்னா நம்ம எஸ்எஸ்கே பத்தி நல்லா தெரியும். எஸ்எஸ்கே அடுத்த செகண்டே நான் காணும்னு தெரிஞ்சா மாத்திருவோம், அதுக்குள்ள எஸ் கார்த்தியை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு கார்த்தியை காப்பாத்தணும்னு அந்த இடத்துக்கு போனா அப்படியே கரெக்டாக போக எஸ்எஸ்கே எஸ்எஸ்கே மாசா ரவுடிகளோட வந்து இறங்குறாரு. தனியாக வந்தால் தான் என்ன போட்டு தள்ளுறீங்க, ரவுடிகளோட வந்தால் என்னடா பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம கார்த்தியை வேற இடத்துக்கு கூட்டின்னு போறாங்க. அப்படியே உங்க ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணி போயின்னு இருக்காங்க. அப்படியே சும்மா ஆஹா மெல்ல நட மெல்ல நட மீன் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல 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 போயிட்டு இருக்காங்க. போவோமா ஊர்கோலம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. போவாங்களா போக மாட்டாங்களான்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் லாஸ்ட் வரையும் போயிட்டே தான் இருக்க போறாங்க. இந்த பிரச்சனை இப்படியே போயின்னு இருந்தா என்னதான் பண்றது, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா சார், இதுக்கு ஒரு எண்டு கார்டு கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கறது நல்லாவே கேட்குது. அதே சமயத்துல கரெக்டா நம்ம எஸ்எஸ் கேட்கறாங்க, அவன் ரூம்ல போய் அடிச்சிடறான். அதே சமயத்துல நான் ரெடி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியா போய் நம்ம கிங் மேக்கர் போய் நிக்கிறாரு ரெடியா. இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது, உன் பருப்பு இங்க வேகாது ராசா, உன் பருப்பு அவ்வளவுதான், கதம் கதம் அப்படின்றாங்க. என்னடா சொல்ற என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்காக தான் இருக்கு. என்னங்க பண்றது, எல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு, இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது. வாழ்க்கையில இந்த மாதிரி தருணம் எப்போனாலும் வரும்னு சொல்லிட்டு நம்ம காத்துட்டு இருந்தோம். அந்த தருணம் வந்தாச்சு. இதுக்கப்புறம் நாம என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் அதுதான் இங்கே மேட்டராகவே இருக்க போது. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, எல்லாமே சுமூகமாக போகும்னு சொல்லிட்டு நாம கடவுள் மேலே பாரத்தை போட்டு நாமளும் நம்ம பாதையில நேராக போயின்னு இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ் கேட்குறாங்க, அவர் வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் இந்த நாகை வச்சு தான் எல்லாமே முடியும். அந்த நாகு கோர்ட்டுக்கு போனோம்னா இப்போ நாம மாட்டோம்லே, இப்போ என்னதான் பண்ணுறது, ஒன்று நாகை பிடிக்கணும் இல்லை நாகை போட்டு தள்ளணும், ரெண்டுத்துலையும் எதுவுமே பண்ணாமல் இருந்தோம்னா லாஸ்ட்டில் நமக்கே ரிப்பீட் வச்சிருவாங்களே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக யோசிச்சுன்னுக்கிறாரு நம்ம எஸ்எஸ்கே. என்ன எஸ்எஸ்கே பண்ணுறது, தன் வினை தன்னை சுடுன்னு சொல்லிட்டு சும்மா சொன்னாங்க. நீ என்ன பண்ணியோ அதுதான் உனக்கு வினையாக வரும். அதுதான் இப்போ வினையாக வந்து ஒன்று நின்று இருக்கு. அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அதை பற்றி தான் நம்ம யோசிச்சாகணும். அதனால் அடுத்த கட்டபடி நடுவரையும் யோசிக்கணும். ஸோ நம்ம இந்த வீடியோ முடிச்சதெல்லாம் லைக் பண்ணி டிண்டிங் பெல் தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், பர்கர் தர்கன்.